விஜயோட The GOAT Trailer இன்னைக்கு ஈவினிங் 5 PMக்கு ரிலீஸ் ஆக போகுது. ஓப்பனாக சொல்லணும்னா சோசியல் மீடியாவில் விஜயோடைய முந்தைய படங்களுடைய ட்ரெய்லர்ஸ்க்கு இருந்த செலப்ரேஷன் மோட் கோட்க்கு இல்லை. பட் ட்ரெய்லர் ரிலீஸ் ஆன பிறகு இதுவரை இல்லாத செலப்ரேஷனை கண்டிப்பாக எதிர்பார்க்கலாம். ஏன்னா விஜய் ஃபேன்ஸ்லாம் ஒரு மைண்ட் செட்க்கு வந்துட்டாங்க. என்னென்னு தி கோட் விஜய்க்கு ஒரு எக்ஸ்பெரிமெண்டல் மூவி. இதனால் ப்ரீ ரிலீஸ் ஹைப் கம்மியாக தான் இருக்கும். பட் கண்டென்ட் கிளிக் ஆச்சுன்னா மிகப்பெரும் செலப்ரேஷனாக இருக்குங்கிற மைண்ட் செட்டில் தான் இப்போ இருக்காங்க. இதற்கேற்ற மாதிரியே ப்ரொடக்ஷன் சைடில் இருந்தும் ஹைப்பை பீக் லெவலுக்குலாம் கொண்டு போகாமல் கண்டென்ட் மூலியமாக தான் ஹைப் ஏற்றணும்னு முடிவு பண்ணி ஆரம்பத்துலலாம் சுமாரான போஸ்டர்ஸை தான் லான்ச் பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ ரீசெண்டாக தான் இவங்க லான்ச் பண்ணுற போஸ்டர்ஸ்லாம் சூப்பராக இருக்குது. ஃப்ராங்காக சொல்லணும்னா எப்போவுமே மினிமம் 50% ஹைப் விஜயுடைய எல்லா படங்களுக்குமே ஆடியன்ஸ் கிட்டே இருக்கும். 51வது பர்சன்டேஜிலிருந்து தான் ப்ரொடக்ஷன் டீம் ஹைப் ஏற்றுவாங்க. அது 100% வந்து நிற்கும். பட் the code படத்தை பொறுத்தளவுக்கு 51%லிருந்து ஹைப் ஏற்றாமல் நார்மலான 50% ஹைப்பையே 25%க்கு கம்மியாக்கி 26%லிருந்து தான் ஹைப் ஏற்றிட்டு இருக்காங்க. இப்போ வர 60% ஹைப்பை ஏற்றிட்டாங்க. படம் ரிலீஸ் ஆன டே 1ல தான் 100% ஹைப்பை மீட் பண்ணும். இதே டைம்லலாம் லியோவுக்கு 90% ஹைப் வந்துருச்சுங்க. The GOAT Trailer தான் மீதி ஹைப்பை ஏற்றணும். ட்ரெய்லருடைய டியூரேஷன் 2 minutes 45 செகண்ட்னு நியூஸ் வந்திருக்கு. இது ஒரு பர்ஃபெக்ட் டியூரேஷன் தான் நான் சொல்லுவேன். ரீசெண்ட் டைம்ஸில் ரிலீஸ் ஆன விஜய் படங்கள் ட்ரெய்லர்ஸில் டாப் 3 டியூரேஷன் லிஸ்ட் எடுத்தால் ஃபர்ஸ்ட் பிளேஸில் Beast trailer 2 minutes 57 seconds duration, second பிளேஸில் the GOAT trailer 2 minutes 45 second duration news வந்திருக்கு. தேர்டு பிளேஸில் Bigil and Leo trailers 2 minutes 42 second டியூரேஷனில் வந்தது. The GOAT Trailer எப்படி இருக்க போகுதுன்றதை வெயிட் பண்ணி பார்ப்போம். இந்த ட்ரெய்லருக்காக நீங்கள் எவ்வளோ ஈகராக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கீங்கன்னு அவுட் ஆஃப் 10க்கு கமெண்ட்டில் மென்ஷன் பண்ணுங்கள். நான் சொன்ன இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு ஓகேவா இருந்ததுன்னா ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் CinE Explore சேனலை.